வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 22. ஆண்டாள் நாச்சியார் பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். கடை கண்ணால் நோக்குவாய் கண்ணனே, அங்கம்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டில் கீழே சங்கம் இருப்பது போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தனும் எழுந்தால் போல் அங்கம் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியோல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோ எம்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் மார்கழி மாதம் 22வது நாளிலே பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். அங்கம் மாநாளம் அழகிய பெரிய உலகம், அபிமான பங்கம் செருக்கு நீங்கி, திங்கள்னா சந்திரன், ஆதித்தன் சூரியன், இழித்தல் நீக்குதல், அழகிய பெரிதான உலகிலே உள்ள அரசர்கள் எல்லாம் தங்களோட செல்வ ஆட்சி செருக்கால் நீங்கி உனது படுக்கறை கட்டிலின் கீழே கூட்டம் கூட்டமாய் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னை சரணடைய வந்திருக்கிறோம். உனது கட்டிலில் உள்ள கிங்கிணிகள் மலர்ந்தும் மலராத நிலையில் அழகு பெற அமைக்க பெற்றிருக்கும் தாமரை பூக்கள் போல நீ உனது சந்திர சூரியர்களுக்கு அப்பான திருக்கண்களால் எங்கள் மீது உன் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்த வேண்டும். உன்னுடைய இந்த அருள் நோக்கால் எங்கள் சாபங்களும் பாவங்களும் நீங்கி நாங்கள் தூய்மையாவோம். அங்கண்மா ஞாலத்து அரசர் தலை பெய்தோம். உலகம் அழிகிறது பெரியது, உலகம் அழகியது பெரியது. இந்த உலகிலே வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் தன் வாழ்வில் ஒரு பெருமிதம் உண்டு. எறும்புக்கு புற்றே அதன் உலகம், விலங்குகளுக்கு காடே உலகம். அதன் அதன் இயல்புக்கேற்ற பெருமிதமும் செருக்கும் அவற்றுக்கு உண்டு. இந்த பெருமிதம் கர்ப்பம் செல்வத்தாலும் அதிகாரத்தால் அரசர்களுக்கு அதிகமாக உண்டு.
ஆட்சி புரிகையில் ஓட ஓட விரட்டுவார்கள். ஆனால் அவர்களுக்கு நாளடைவில் தங்கள் அகப்பாவம் தலக்கணம் நீங்கி, ஐயோ இந்த ஆட்சி வேண்டாம் என்று ஆட்சியிலே வெறுப்புற்று உன்னோடு எதிர் அம்பு கோத்ததாக வருந்தி உன் பள்ளியறைக்கு வந்து கூட்டம் கூட்டமாக காத்திருக்கிறார்கள். அவர்களைப் போல எங்களுக்கும் எங்கள் எந்திர வாழ்விலே வெறுப்பு ஏற்பட்டு நாங்களும் வேறு புகலிடமின்றி உன்னிடம் வந்தோம். பாரத போருக்கு முன் அர்ஜுனனும் துரியோதனனும் கண்ணன் படுத்திருந்த கட்டிலிலே காத்திருந்த வரலாறு இப்ப நம்ம நினைச்சு பார்க்கலாம். கண்ணன் முன்னாடி வந்து அர்ஜுனனும் கண்ணனுடைய தலைக்கு பின்பு துரியோதனனும் இருந்தார்கள் என்று சொல்வார்கள். பள்ளி கட்டில் கீழே நீ அரசு வீற்றிருக்கும் அத்தோணி மண்டபத்துக்கு வரவில்லை. அங்கு எத்தனையோ நிர்வாக பொறுப்புகள் இருக்கு, சந்திக்க இயலாமல் கூட போகலாம். அந்தரங்கமான பள்ளியறை கட்டிலுக்கு வந்திருக்கிறோம். நீ பள்ளி எழும் அழகை காண, திருப்பள்ளி எழுச்சி பாட, கிங்கினி வாய் செய்த விழியாவோ. கண்ணன் படுத்துள்ள கட்டிலிலே அழகாக கிங்கிணிகள் அமைத்து மூடியும் மூடாமலும் உள்ள தாமரை பூக்கள் போல வேலைப்பாடுகள் அமைந்திருக்கிறது. அவற்றை கண்ணனின் திருக்கண்களுக்கு ஊமையாக்குகிறார்கள். இறைவனுடைய முழு பார்வையும் நம்மால் தாங்க இயலாது. ஆலயங்களில் இறைவன் திருவுருவங்களை கூட பக்கவாட்டிலே நின்றே தரிசிக்க வேண்டும். கூர்ந்து கவித்தால் விக்கிரங்கள் திருக்கண்கள் முழுவதும் திறந்த நிலையில் இருக்க மாட்டா. நமது பாவங்களையும் தீய செயல்களையும் கண்டு இறைவன் திருக்கண்கள் மூடும். அவனது எல்லையற்ற கருணை நம் கண்களை திறக்கச் செய்யும். திங்களும் ஆதித்தனும் எம்பாவாய். இறைவனுடைய திரு கண்களில் வெம்மையும் உண்டு, தன்மையும் உண்டு. தீயவர்களினுடைய அடியார்களின் விரோதிகளிடம் அவனது கண் சூரியன் போல வெண்மை பொழியும். நல்லவர்களிடம், பக்தர்களிடம், அருளாளர்களிடம் குளிர் நிலவு போல் அவனது கண் குளிர்ந்து நோக்கும். இப்படி அழகிய இரண்டு கண்களால் எங்களை பார்த்து அருள் செய்ய வேண்டும். இங்கே அருமையான ஒரு குறிப்பு. ஒரே சமயத்தில் தீயிழவை விழித்து கொண்டு தன் ஒளி அதன் அருளை வழங்கவும் அவனால் முடியும். எங்கும் உளேன் என்று கூறிய பக்தன் பிரகலாதனுக்காக தூணிலே உதித்த நரசிங்கம் இரணையனை கோபம் கொப்புளிக்கும் கண்களால் பார்த்து போரிட்டது அதே சிங்கம்.
பிரகலாதனை அடியேனை குளிந்த பார்வையால் அருள் விழியால் நோக்கிய வண்ணம் இருந்து காட்டிலே தன் குட்டியை பால் கொடுத்து கொண்டே தன்னுடன் போரிட வரும் யானையுடன் மோதுமாம் பெண் சிங்கம். இறைவன் பார்வையால் பாலும் சாபமும் தீர்ந்து விடுகின்றன. இப்ப இறைவனுடைய பார்வையால இந்த பால் கிடையாது, பால் போன்று இருக்கக்கூடிய அவனுடைய மனதிலே நல்ல எண்ணங்களை கொண்டு வந்து பாவமும் சாபமும் தீர்ந்து விடுகின்றதா. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலையிலே இருக்கின்ற இறைவனை அகநோக்கிலே உணர வேண்டும் என்பதற்காக அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய மறைபொருள் விளக்கம் இந்த அற்புதமான பாடல். என்ன அவ்வளவு அழகா சொல்றாங்க பாரு. அங்கண்மா ஞாலத்து அபிமான அரசர் பள்ளி கட்டில் கீழே என்று தொடங்கக்கூடிய மார்கழி மாதம் 22வது பாசரத்தை யார் படிக்கிறார்களோ, யார் கேட்கிறார்களோ, யார் சொல்கிறார்களோ அவர்களுக்கு இறைநிலையினுடைய கருணை கிடைக்கும், இறைவனுடைய அருள் ஆட்சி கிடைக்கும், அவனுடைய தெய்வீக பார்வையால் அவர்கள் நல்ல நிலைக்கு உயர்வார்கள் என்ற சொல்லுகிற அற்புதமான பாசுரம். இந்த அருமையான பாசுரத்தை ஆண்டாளுடைய பெருமையை கூறும். இதில் ஏதாவது பிழையோ, அடிக்கடி 2 பிழை செய்திருக்கிறேன் என்று எண்ணுகிறேன். அந்த 2 பிழைகளையும் பொறுத்தருளி இதில் நல்ல கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அடியேனை மன்னித்து அருண்டு இதனுடைய பெருமைகளை, ஆண்டாளுடைய பெருமைகளை அனைவரிடத்திலும் சொல்லுமாறு சொல்லி, நீங்கள் அனைவரும் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனையும் அன்னை ஆண்டாளையும் வணங்கி உங்கள் ஒவ்வொருவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி ஆண்டாள் திருவடியே சரணம்.